நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட காந்தல் பகுதியில் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் இணைந்து நடத்திய மாபெரும் நெகிழி கழிவு சேகரிப்பு நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீர் அவர்கள் கலந்து கொண்டு நெகிழி பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். மேலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் சேகரிக்கப்படும் நெகிழி கழிவுகள் மறுசுழற்சிக்கு அல்லது சிமெண்ட் தொழிற்சாலைகளில் பயன்படுத்த அனுப்புவதன் மூலம் நீர், நிலம், காற்று மற்றும் கடல் பகுதிகள் நெகிழி கழிவுகளால் மாசுபடுவதை கட்டுப்படுத்தப்படும். எனவே பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் அனைவரும் அரசால் தடை செய்யப்பட்ட ஒருமுறை உபயோகப்படுத்தி தூக்கி எறியக்கூடிய நெகிழி பொருட்களை பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்த்து அதற்கு பதிலாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுப் பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அதிகாரிகள், தமிழ்நாடு சூழல் காப்பாளர் ஸ்வாதி, அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், நகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வண்டி மூலியமா பிரித்து அதை வந்து கம்போஸ்ட்டுக்கும் அது உரமாக்கல் மையக்கும் எம்சிசி சென்டருக்கும், அதாவது சிறு உரமாக்கல் மையம்க்கும் நம்ம பிரித்து கொடுக்குறோம். அப்படி பிரித்து கொடுக்கறனால நமக்கு வந்து அது வந்து டைரெக்டாகவே நம்ம வந்து அது உரமாக நம்ம மாற்றுறோம். இதில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் அது என்னென்னா, நம்ம வந்து எந்த ஒரு கெமிக்கல் விஷயமும் நம்ம வந்து ஆட் பண்ணுறது இல்லை.
பார்த்து சொல்லுங்கள் கரெக்டாக இருக்கான்னு. நான் சொல்லிடுவேன்.
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.